கடந்த வாரம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரிலீஸ் ஆனது aadu jeevitham படம். பல வருட உழைப்புக்கு பின் வெளியாகியுள்ள இந்த படம் பலரையும் கலங்க வைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த படத்தில் நஜீப்பாகவே வாழ்ந்து பலரையும் வியக்க வைத்திருக்கிறார் பிருத்திவிராஜ். இந்த நிலையில் இவர் aadu jeevitham படத்திற்காக செய்துள்ள காரியம் குறித்து ஒளிப்பதிவாளர் சுனில் கே எஸ் பகிர்ந்துள்ள தகவல் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அண்மையில் திரையரங்குகளில் வெளியாகி பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது aadu jeevitham. நீண்ட காத்திருப்புக்கு பின் கடந்த வாரம் வெளியாகியுள்ள இந்த படத்தினை பார்த்த அனைவரும் கண்ணீர் விட்டு படக்குழுவினரை பாராட்டி தள்ளி வருகின்றனர். இந்த நிலையில் aadu jeevitham பட ஒளிப்பதிவாளர் சுனில் கே எஸ் நேர்காணல் ஒன்றில் பிருத்திவிராஜ் குறித்து பகிர்ந்துள்ள தகவல் சோசியல் மீடியாவில் பலரையும் வியக்க வைத்து வருகிறது. பிருத்திவிராஜ் உயிரை கொடுத்து நடித்துள்ள aadu jeevitham படம் ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலிலான வரவேற்பை பெற்று வருகிறது. படத்தை திரையரங்குகளில் பார்த்த ரசிகர்கள் அனைவரும் கலங்கி போய் படத்தை பாராட்டி தள்ளி வருகின்றனர். பென்யமின் என்பவர் எழுதிய aadu jeevitham நாவலை அதே பெயரில் படமாக இயக்கியுள்ளார் பிளஸி. அரபு நாட்டிற்கு குடும்ப முன்னேற்றத்திற்காக வேலைக்கு போகும் நஜீப் பாலைவனத்தில் ஆடுகள் ஒட்டகம் மேய்க்க நிர்பந்தப்படுத்தப்படுகிறார். மனித தொடர்பும் ஒழுங்கான சாப்பாடும் இல்லாத அந்த பாலைவனத்திலிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என முயற்சித்து போராடுகிறார் நஜீப். அவரின் வாழ்க்கை போராட்ட உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டே aadu jeevitham நாவல் எழுதப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த நாவலை பிருத்திவிராஜ் நஜீப்பாக நடிக்க படமாக இயக்கியிருக்கிறார் பிளஸி. இந்த படத்தின் ஒரு காட்சியில் பல ஆண்டுகளுக்கு பிறகு பாலைவனத்தில் குளிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது மொத்த ஆடையையும் களைந்துவிட்டு தண்ணீர் முன்பு போய் நஜீப் நிற்பதை போன்று படமாக்கப்பட்டிருக்கும். இந்த சீனில் பிருத்திவிராஜ் உடம்பெல்லாம் மெலிந்து பார்ப்பவர்களுக்கு கண்ணீர் வர வைக்கும் தோற்றத்தில் இருப்பார். இந்த நிலையில்தான் இந்த காட்சி படமாக்கப்பட்டிருந்தது. இது குறித்து ஒளிப்பதிவாளர் சுனில் கே எஸ் நேர்காணல் ஒன்றில் பேசியுள்ளதுதான் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அந்த காட்சியை படமாக்க எல்லா திட்டமும் போட்டு சரியாக சுமார் மூன்று முப்பது மணிக்கு இந்த காட்சியை எடுத்தோம். இதற்காக மூன்று நாட்கள் எழுபத்தி இரண்டு மணி நேரம் உணவே அருந்தாமல் இருந்தார் பிருத்திவிராஜ். ஏற்கனவே பல மடங்கு உடல் எடை குறைந்திருந்த பிருத்திவிராஜ் கடைசியாக தண்ணீர் கூட குடிக்கவில்லை. இறுதியாக முப்பது எம் எல் ஓட்கா மட்டும் கொடுக்கப்பட்டது. எதற்காக என்றால் ஓட்கா உடலில் உள்ள மொத்த தண்ணீரையும் சுண்டி இழுத்துவிடும். அந்த சீனுக்காக உடம்பில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் நடித்திருந்தார். நாற்காலியில் உட்கார வைத்துதான் அந்த ஸ்பாட்டுக்கே அழைத்து வரப்பட்டார். இவ்வாறு ஒளிப்பதிவாளர் சுனில் பகிர்ந்துள்ள தகவல் பலர் மத்தியிலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அளவுக்கு பிருத்திவிராஜ் உயிரை கொடுத்து நடித்துள்ளாரா என வியந்து போய் பலரும் பாராட்டி தள்ளி வருகின்றனர். கடந்த வாரம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரிலீஸ் ஆனது aadu jeevitham படம். பல வருட உழைப்புக்கு பின் வெளியாகியுள்ள இந்த படம் பலரையும் கலங்க வைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த படத்தில் நஜீப்பாகவே வாழ்ந்து பலரையும் வியக்க வைத்திருக்கிறார் பிருத்திவிராஜ். இந்த நிலையில் இவர் aadu jeevitham படத்திற்காக செய்துள்ள காரியம் குறித்து ஒளிப்பதிவாளர் சுனில் கே எஸ் பகிர்ந்துள்ள தகவல் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
அண்மையில் திரையரங்குகளில் வெளியாகி பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது aadu jeevitham. நீண்ட காத்திருப்புக்கு பின் கடந்த வாரம் வெளியாகியுள்ள இந்த படத்தினை பார்த்த அனைவரும் கண்ணீர் விட்டு படக்குழுவினரை பாராட்டி தள்ளி வருகின்றனர். இந்த நிலையில் aadu jeevitham பட ஒளிப்பதிவாளர் சுனில் கே எஸ் நேர்காணல் ஒன்றில் பிருத்திவிராஜ் குறித்து பகிர்ந்துள்ள தகவல் சோசியல் மீடியாவில் பலரையும் வியக்க வைத்து வருகிறது. பிருத்திவிராஜ் உயிரை கொடுத்து நடித்துள்ள aadu jeevitham படம் ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலிலான வரவேற்பை பெற்று வருகிறது. படத்தை திரையரங்குகளில் பார்த்த ரசிகர்கள் அனைவரும் கலங்கி போய் படத்தை பாராட்டி தள்ளி வருகின்றனர். பென்யமின் என்பவர் எழுதிய aadu jeevitham நாவலை அதே பெயரில் படமாக இயக்கியுள்ளார் பிளஸி. அரபு நாட்டிற்கு குடும்ப முன்னேற்றத்திற்காக வேலைக்கு போகும் நஜீப் பாலைவனத்தில் ஆடுகள் ஒட்டகம் மேய்க்க நிர்பந்தப்படுத்தப்படுகிறார். மனித தொடர்பும் ஒழுங்கான சாப்பாடும் இல்லாத அந்த பாலைவனத்திலிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என முயற்சித்து போராடுகிறார் நஜீப். அவரின் வாழ்க்கை போராட்ட உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டே aadu jeevitham நாவல் எழுதப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த நாவலை பிருத்திவிராஜ் நஜீப்பாக நடிக்க படமாக இயக்கியிருக்கிறார் பிளஸி. இந்த படத்தின் ஒரு காட்சியில் பல ஆண்டுகளுக்கு பிறகு பாலைவனத்தில் குளிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது மொத்த ஆடையையும் களைந்துவிட்டு தண்ணீர் முன்பு போய் நஜீப் நிற்பதை போன்று படமாக்கப்பட்டிருக்கும். இந்த சீனில் பிருத்திவிராஜ் உடம்பெல்லாம் மெலிந்து பார்ப்பவர்களுக்கு கண்ணீர் வர வைக்கும் தோற்றத்தில் இருப்பார். இந்த நிலையில்தான் இந்த காட்சி படமாக்கப்பட்டிருந்தது. இது குறித்து ஒளிப்பதிவாளர் சுனில் கே எஸ் நேர்காணல் ஒன்றில் பேசியுள்ளதுதான் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அந்த காட்சியை படமாக்க எல்லா திட்டமும் போட்டு சரியாக சுமார் மூன்று முப்பது மணிக்கு இந்த காட்சியை எடுத்தோம். இதற்காக மூன்று நாட்கள் எழுபத்தி இரண்டு மணி நேரம் உணவே அருந்தாமல் இருந்தார் பிருத்திவிராஜ். ஏற்கனவே பல மடங்கு உடல் எடை குறைந்திருந்த பிருத்திவிராஜ் கடைசியாக தண்ணீர் கூட குடிக்கவில்லை. இறுதியாக முப்பது எம் எல் ஓட்கா மட்டும் கொடுக்கப்பட்டது. எதற்காக என்றால் ஓட்கா உடலில் உள்ள மொத்த தண்ணீரையும் சுண்டி இழுத்துவிடும். அந்த சீனுக்காக உடம்பில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் நடித்திருந்தார். நாற்காலியில் உட்கார வைத்துதான் அந்த ஸ்பாட்டுக்கே அழைத்து வரப்பட்டார். இவ்வாறு ஒளிப்பதிவாளர் சுனில் பகிர்ந்துள்ள தகவல் பலர் மத்தியிலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அளவுக்கு பிருத்திவிராஜ் உயிரை கொடுத்து நடித்துள்ளாரா என வியந்து போய் பலரும் பாராட்டி தள்ளி வருகின்றனர்.